வணக்கம். நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் டாடா ஏஸோட வரிசையான வீடியோக்கள் போடுறதுல இது ரெண்டாவது video. Tata Ace B S four நிறையா பேர் கேட்டு நம்ம இல்லை இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. இப்போ வரிசையாக ஏற்கனவே ஒரு ப்ரீவியஸ் வீடியோ லாஸ்ட்டாக போட்டது பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பதினெட்டு மாடல் இந்த வீடியோ தான். அந்த கோல்டு டைப் வேணும், அப்படி லோ ஸ்டேரிங் வேணும் அப்படின்னா அந்த வீடியோ போய் பாருங்கள் மறக்காமல். இதே உங்களுக்கு இப்போ அதிக பிக்கப்போட வேணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில் ஏஸ் ஹெச்டி இந்த வண்டி தான் இப்போ புதுசாக வந்திருக்கு. டிஎன் ஐம்பத்தேழு திண்டுக்கல் நம்பரில் வண்டி பார்த்தீங்கன்னா பாடி புதுசாக கட்டுனது. நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏஸ் ஹெச்டி டைப்பு. எஃப்சி பார்த்தீங்கன்னா வர ஆறாம் மாதம் கொஞ்சம் பக்கமாக தான் இருக்குது. ஆனால் பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கனால உங்களுக்கு பீஸ் அடிக்கிற வேலை மட்டும் தான் வரும் இன்னொரு ரெண்டு மாசத்துல. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு ஒரு வருஷம் உங்களுக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவோம். ஓனர் ரெண்டே ஓனர் தான். நீங்கள் வாங்கினா மூணாவது ஓனர். பதினெட்டு மாடல் ஓனர் அதிகம் நினைக்க வேணாம். இருபதுக்கு கீழே உள்ள எல்லா மாடலுமே இப்போ ரெண்டு ஓனர் குறைஞ்சதா ஆயிடுச்சு. அதுதான் ஒரு ஓனர்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஓனர் வண்டி கிடைச்சாலுமே ரேட்டு எகுத்தப்பா இருக்குது. இது ரெண்டு ஓனர், நீங்கள் வாங்குறப்ப மூணாவது ஓனர் ஆவீங்க. ஆனால் வண்டி வந்து ஓடாத வண்டி, கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்கு. எண்பத்தி நாலாயிரம் தான் ஓடினதே. அதாவது இங்கிட்டு நாலு அங்கிட்டு ரெண்டு, ஆறு வருஷம். இந்த வருஷத்தை கூட சேர்க்க வேணாம். அஞ்சு வருஷத்துல ஓடினதை வந்து ஒன்று சில்லற ஓடி இருக்கணும். இது எண்பது கிட்ட தான் ஓடி இருக்குது. ஓன் யூஸ், ஸ்டாண்டில் போடாத வண்டி, தெளிவான இன்ஜின் சவுண்டோட இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு திண்டுக்கல் நம்பர் தான் உங்களுக்கு, கிட்டத்தட்ட லோக்கல் நம்பர். பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேவுட்லாம் புதுசாக போட்டு ஃப்ரேம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலில் இறக்குன ஃப்ரேமு பாடி பில்டிங்கில் இருந்துச்சு. அதை அப்படியே வாங்கி இந்த வண்டிக்காரர் பிளேவுட்டெல்லாம் புதுசாக போட்டு டயர் நாலும் புதுசாக போட்டு வண்டியை பெயிண்ட் அடித்து கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காப்புல. இது நம்ம சேல்ஸுக்காக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. திரும்பி மறுபடியும் சொல்லிக்கிறேன், நம்ம வந்து கன்சல்டிங் தான், நம்ம வந்து வியாபாரி கிடையாது. இன்னொருத்தவங்க வண்டியை நாங்கள் வாங்கி விற்க மாட்டோம். இன்னொருத்தவங்க கஸ்டமரோட வண்டியை அவங்களே ரெடி பண்ண சொல்லி கண்டிஷனை நாங்கள் டெஸ்ட் டெஸ்ட் டிரைவ் மாதிரி பண்ணிவிட்டு இன்ஜின் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கா, சேஸ் நல்லா இருக்கான்னு தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்தந்த வேலைகளை பார்த்து கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ரேட்டை ஃபைனல் பண்ணி உங்கள்கிட்ட அந்த ரேட்டை ஒரு பேரம் பேசுகிற சேர்த்து வச்சு உங்கள்கிட்ட ரேட்டை சொல்லுவோம். அந்த ரேட்டை ஃபைனல் பண்ணிவிட்டு அவங்க பார்ட்டி சைடு வந்து செட்டில்மெண்ட் ஆகிறப்ப கமிஷன் வாங்கிக்குவோம். நம்ம கன்சல்டிங் பேசிஸில் அப்படி தான் பண்ணிட்டு வரோம். வண்டியில் பேர் அம்மன் துணை, சந்தோஷ், எல்லா வண்டியிலும் என்னடா அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கஸ்டமர் எதுவும் போடாமல் பிளெயினாக அடிச்சிருந்தா அப்படின்னா லெட்டர் பெயிண்டர் வச்சு நம்ம எழுதிக்குவோம். நம்ம கன்சல்டிங்கில் நிற்கிறனால பிளெயினாக இருக்கக்கூடாது, ஒரு பக்தி மயமாக அப்படின்றதுக்காக சந்தோஷ் அம்மன் துணை அப்படின்னு நம்ம தோதுக்கு எழுதிக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. உள்ள பாடி எப்படி காட்டுங்க, இல்லை எழுதிக்கிறோம் சொல்லியாச்சுல. அப்புறம் என்ன, வண்டியோட இன்டீரியர் காட்டுறேன் பார்த்துக்கோங்க. அப்படியே காட்டு.
வண்டி வந்து டாஸ் போர்டு அப்பல்ஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குது. இந்த வண்டியில் ஏதாச்சும் ஒரு வண்டியை எந்த வீடியோ எடுத்தாலுமே ஒரு குறை இருந்துச்சுன்னா அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிடுவேன் தனியாக. இந்த வண்டியில் என்ன குறைன்னு பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபாரம் பிளாட்ஃபாரம் வந்து ஒரிஜினல் பிளாட்ஃபாரம் தான் இருக்குது, வேற எதுவும் மாற்றலை. புதுசு பண்ணி நின்று நின்று பிளாட்ஃபாரத்தில் அந்த ஸ்டேரிங் ராடு வரும்ல, அந்த ஏரியாவில் ஓரத்தில் பூரா லைட்டாக உருவல் வச்சுருந்துச்சு. அதை தட்டி விட்டுட்டு பீஸ் போட்டிருக்குது, அவ்வளோதான். இந்த வண்டியில் ஒரு டிராபேக்னா அது ஒன்று தான், வேற ஒன்றும் இல்லை. எஃப்சி வந்து ரெண்டு மாசத்துல முடியுது. இந்த ரெண்டு டிராபேக்கை தவிர்த்து வண்டி தெளிவான வண்டி, இன்ஜின் சுத்தமாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ப்ளக்கு ரெண்டு தடவை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணால் பேட்டரிக்கு நல்லது, வண்டிக்கு இன்ஜினுக்கு நல்லது. போடலாமா? ரெண்டு ப்ளக்கு போட்டே சுற்றுவாங்க. அது மூணு ப்ளக்கு கிட்ட போடணும். காலைல மொதல் தடவை ஸ்டார்ட் பண்ணுறேன், அதனால அப்படி தான் இருக்கும். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மத்தியானம் நைட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் ரெண்டு போர்டு ஒரு போர்டில் எடுத்துரும். இன்ஜின் சவுண்டை கேளுங்க. சரி, ரேஸ் பண்ணி காட்டுறேன், இன்ஜின் கண்டிஷன் பார்த்துக்கோங்க. வண்டி ரேஸ் பண்ணி காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. புகை தள்ளாமல், கருப்போ இல்லை வெள்ளை புகையோ தள்ளாமல் சுத்தமாக இருக்குது. இன்ஜின் எதுவும் ரீகம்ப்ரஸர் ஆகலை. அது போக வண்டியை ஆஃப் பண்ணுறப்ப கேபினோ கியர் ராடு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜர்க்கிங் ஆகாது. அதான் மெயின். இன்ஜின் வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கு அதான் அறிகுறி. பாடியும் காட்டிட்டேன். டயர் பார்த்துக்கோங்க, நாலுமே புதுசு தான், சுத்தமாக இருக்குது டயரு. வேற என்ன, கேரியில் கடல் கறியை தான் பைப்பு போட்டுறது தான், நல்லா தான் இருக்குது. எப்பயும் நம்ம ஆல்ட்ரு பண்ண சொல்லுவோம். இந்த வண்டி ஓ ஓட்டுனவருக்கு வந்து செலவடக்கம் கொஞ்சம் கூடிருச்சுனால நம்ம அதே கேரியல் இருக்கட்டும்னு சொல்லியாச்சு. அவ்வளோதான். வண்டி தெளிவான வண்டி. டாடா ஏஸ் ரெண்டு H D model, face lift type, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. உங்களுக்கு நம்ம சொல்கிற ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறது. இந்த ரேட்டு வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. ஒரு அட்வான்ஸோட நேரில் வாங்க, நம்ம ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையிலேருந்து நீங்கள் எண்பது ரூபா அதிகபட்சம் போடுற போடுற மாதிரி வரும். குறைஞ்சபட்சன்றது நீங்கள் ஐம்பது ரூபா கூட போடுற மாதிரி ஆகலாம். உங்கள் ப்ரூஃப்களை நீங்கள் நேரில் கொண்டு வரணும். அதுக்கு தான் கால் பண்ணுற எல்லாட்டையும் நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு சிபில் கரெக்டாக இருக்கா, ஃபோர் வீலர் லைசன்ஸ் இருக்கா, உங்கள் Aadhaar card, PAN card, licence மூணு எடுத்துகிட்டு நேரில் ஒரு அட்வான்ஸு பத்தாயிரமோ இருபதாயிரமோ நேரில் கொண்டு வந்துருங்க அப்படின்னு நான் சொல்கிறதே அதான் மெயின் ரீசனே. அதனால தான் உங்கள் ப்ரூஃபுகளை பார்த்துட்டு முன்பணம் வந்து எவ்வளோ வரைக்கும் நீங்கள் போடுற மாதிரி வரும் நம்ம ஃபினான்ஸில் ஃபோன் பண்ணியே கேட்டு சொல்லிடலாம். சிபிலும் ஃபோன்லேயே பார்த்து சொல்லிடுவாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட வெயிட் பண்ணணும். அது மாதிரி வெயிட் பண்ணிங்கன்னா சிபிலும் பார்த்து ஒரே மாதிரி உங்களுக்கு திருப்தியான அட்வான்ஸை நீங்கள் போட்டு அக்ரிமெண்ட் போட்டு நிம்மதியாக வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடலாம். ஃபோனில் முடிஞ்ச அளவு ஃபைனல் பண்ண சொல்லாதீங்க, ஏன்னா உங்களுக்கும் அது ரிஸ்க்கு, நம்மளுக்கும். இந்த வண்டிக்கு ரேட்டு நான் சொல்லியிருக்கிறேன். இதை தவிர்த்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ரேட்டை ஃபைனல். இந்த வீடியோவில் இந்த டாடா ஏஸ் ஹெச்டி பதினெட்டு மாடலை காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். இதே மாதிரி வேற ஒரு வண்டியோட வேற ஒரு பிஎஸ் ஃபோரு சென்சார் இல்லாத டஃப் ஆயில் இல்லாத ஒரு டாடா ஏஸோட மற்றும் பெரிய வண்டி இன்ட்ரா தோஸ்து பிக்கப் பிஎஸ் ஃபோரில் இன்ட்ரா பிஎஸ் ஃபோரில் வராது, பிஎஸ் சிக்ஸ் தான் வரும். ஆனால் நல்ல கண்டிஷனோட ஒரு வண்டி வருது. அதோட உங்களை வந்து வீடியோவில் சந்திக்கும் வர உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அபிஷேக், சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங், விளாங்குடி, மதுரை. நன்றி, வணக்கம்.